இப்போ நம்ம வெற்றிலையை பற்றி மகாபெரியவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த வெத்தலையை வச்சு மகாபெரியவர் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு செய்த ஒரு அற்புதத்தை தான் நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது நடந்த ஒரு விஷயம். ஒரு இடத்துல பெரியவர் வந்து மகாபெரியவர் வந்து ஒரு முகாமிட்டிருக்காங்க. அந்த முகாமிட்ட இடத்துல வந்து மக்கள் எல்லாரும் போய் அவரை வந்து தரிசனம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தரிசனம் பண்ண போகிற நேரத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் வந்து அந்த கூட்டத்தில் ரொம்ப நேரமாக நின்று லைனில் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. அவங்க வந்து பெரியவரை பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணி வந்துக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் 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 வர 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 அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு நல்லா வேர்த்து ஊற்றுது. அது போக மூச்சு திணறல், மயக்கம் வருது, கொமட்டல்லாம் நிறையா வருது. இதை வந்து மகாபெரியவர் உட்கார்ந்த இடத்துலேருந்து இது எல்லாத்தையுமே மகாபெரியவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். பட் மகாபெரியவருக்கு தெரியாத விஷயங்கள் அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அந்த பெண்மணி வர்றதை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த பெண்மணி வந்து மகாபெரியவருக்கு மீனாட்சி அம்மன் உருவமாக தெரிய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப மகாபெரியவர் என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வரா அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவரே என்ன பண்ணுறாருன்னா எந்திரிச்சு நடக்கிறார். அந்த பெண் அந்த கர்ப்பிணி பெண்ணை நோக்கி நடந்து போகிறப்ப அந்த கூட்டத்தில் இருக்க எல்லாருமே பெரியவர் நடந்து வர்றாருன்னா அவங்களுக்கு வழி விட்டுருவாங்க. இப்படி வழி விடுறப்ப நேராக அந்த கர்ப்பிணி பெண்ணை நோக்கி போயிட்டுருக்காரு. போயிட்டுருக்கிறப்ப சிஷியர் ஒருத்தரை வந்து பார்த்து கண் அசைக்கிறாரு. கண் அசைச்சா அந்த சைடில் பார்த்தா கீழே வந்து ஒரு வெத்தலை விழுந்து கிடக்கு. அவர் கண்ணசைச்சாலே தெரியும், ஓ அந்த வெத்தலையை தான் பெரியவர் எடுக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சிஷியருக்கு ஒன்றுமே புரியலை, இவர் ஏன் இந்த வெத்தலையை எடுக்க சொல்கிறாரு, அதுவும் கீழே கிடக்கிற வெத்தலையை எடுக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த சிஷியர் என்ன நினச்சிட்டாருன்னா, சரி ஒரு வேளை பெரியவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும், இது ஒரு மங்களகரமான பொருள், அந்த பொருள் வந்து காலில் மிதிப்படக்கூடாதுன்றதுக்காக பெரியவர் வந்து இந்த வெத்தலையை எடுத்து வைக்க சொல்கிறார் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த வெத்தலையை வந்து எடுத்து கையில் நல்லா தொடச்சி கிடச்சி கழுவி வச்சுட்டு இந்த கையில் எடுத்துகிட்டு போகிறாரு. பெரியவர் வந்து அவரையுமே என்ன சொல்கிறாருன்னா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அவர் பின்னாலேயே போகிறாரு. பெரியவரோட அசைவே எல்லாருக்குமே புரியும். அப்படியே அவர் கூட்டிகிட்டு கூட்டிட்டு போகிறாரு. பெரியவர் வந்து பக்கத்தில் போக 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 அந்த பெண்மணிக்கு ஒரே சந்தோஷம், பெரியவர் நம்மளை நோக்கி தான் வராரு அப்படின்றதையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. பெரியவர் பக்கத்தில் போன உடனே அந்த பொண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு இவ்வளோ பெரிய மகான் நம்மளை நோக்கி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே நிறைய இருக்குது, உள்ளுக்குள்ளே நிறையா இருக்குது. இருந்தாலும் அது எல்லாமே பெரியவருக்கு தெரியுது. அந்த பெரியவரை பார்த்த உடனே அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிடுச்சு, கையை ரெண்டையும் எடுத்து கும்பிட்டு கண் கலங்க ஆரம்பிச்ச உடனே பெரியவர் சொல்கிறாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத, என்னோடய பூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்போவுமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு, அந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது இல்லையா, அது வயிறு ரொம்ப கொமட்டுது, அப்புறம் வந்து மூச்சு திணறல் இருக்குது, மயக்கம் வர மாதிரி இருக்குது, நல்லா வேர்க்குது, இந்த மாதிரிலாம் இருக்கிறத பார்த்தோன்னே தான் அந்த பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா அந்த வெத்தலையை கொடுக்க சொல்கிறார். கையில் கொடுத்துட்டு அந்த வெத்தலையை வாங்கி அந்த பெண்மணி கையில் கொடுத்த உடனே அந்த கர்ப்பிணி பெண் எதுவுமே யோசிக்கலை, அந்த வெத்தலையை அப்படியே மென்று சாப்பிட்றாங்க.
மென்று சாப்பிட்டதுக்கப்புறம் பெரியவர் சிரிச்சுட்டு திரும்ப அவர் இருந்த பாதைக்கு நடந்து வராரு. அந்த பெண்மணி என்ன செய்யறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம். நமக்கு உண்டான எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன தேவைன்றதை அந்த நிமிஷத்தில் நமக்கு ஒரு முடிவு மாதிரி சொல்கிறாரே, இவரல்லவா பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அப்படியே கண் கலங்கி நின்று அவரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. அவர் பெரியவர் அவங்க இடத்துக்கு வந்து உட்காந்துட்டு மற்றவங்களும் தரிசனம் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு அவரை பார்த்து தரிசனம் பண்ணதில் மகிழ்ச்சியோடு அவங்க திரும்ப போகிறாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, வெற்றிலையில் அவ்வளோ மகத்துவம் இருக்குது. பெரியவரே மூச்சு திணறல், இந்த மாதிரி குமட்டல், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரொம்ப வேர்க்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்காக அந்த வெத்தலையை வந்து அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கே அவ்வளோ நிறமாச கர்ப்பிணின்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு இருந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பெரியவர் கொடுத்துருக்காருன்னா அந்த வெத்தலையோட மகிமையை நம்மளும் புரிஞ்சுக்கிறணும். நேற்று வெத்தலையை பற்றின ஒரு பதிவு போட்டிருப்போம். இன்றைக்கி நான் காலையில் தற்செயலாக இந்த இதை வந்து நான் படிக்கிறேன். படித்ததுனால தான் சரி இதையும் நம்ம போடுவோம், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் நம்ம சில விஷயங்கள் பண்ணுறோம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வெத்தலையை பற்றின மகிமை பெரியவரே சொல்லியிருக்காருன்னா அதில் எந்த மாற்றமும் இருக்காது. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.